Good evening all. So I am Madan Raj. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு TNPSC யில் வந்திருக்க ஒரு notification, combined technical service diploma bar IT லெவலில் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். Then after that will have a short brief about transportation engineering பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ வந்துட்டு கொடுத்துட்டு will finish this video. Okay, so first வந்துட்டு நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி வந்துட்டு பார்க்கணும். Okay, so this is the notification. Combined Technical Service Examination, Diploma and IT level, but our BE students are also eligible for the notification. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் டேட்ஸ், முக்கியமான டேட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். You can look into that. So மெயினாக நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா வந்துட்டு about the civil engineering. Okay, about the civil engineering, சரிங்களா? எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் செலக்ட் ஆகுது. Okay, fine. நம்ம வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங்கை வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் மொத்தம் எத்தனை போஸ்ட் நமக்கு சிவிலுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு நியர்லி வந்துட்டு 681 போஸ்ட். ஓகே, 681 போஸ்ட், சரிங்களா? 681 போஸ்ட் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங்க்கு வந்துட்டு இருக்குது. ஓகே, இதில் என்னென்ன மாதிரி இதெல்லாம் இருக்குது, யார் யார் அப்ளை பண்ணலாம்? ஏன்னா இப்போ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்துட்டு இந்த எக்ஸாம் பேசிஸில் வந்துட்டு இருக்கு. யார் ITIக்கு வந்துட்டு தனி சிலபஸ் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஓகே, ஸோ போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 29 போஸ்ட் கிட்ட இருக்கும். Okay, you can look into that. 29 போஸ்ட்டுக்கு கிட்ட வந்துட்டு இருக்கும். ஸோ வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு 28 29 I think. Okay, so இது just a minute. So okay, பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ 29 போஸ்ட், ரைட்டுங்களா? ஸோ 29 போஸ்ட். இதில் சிவிலுக்கு வந்துட்டு 681 போஸ்ட். ஸோ சிவிலுக்கு எந்தெந்த போஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே இருக்க draftsman grade 3, so surveyor cum assistant இந்த இது, then serial number 4 junior drafting officer. So இந்த drafting officer, draftsman, field surveyor, then special overseer 11 அதில் இருக்குது. ஸோ 12 இருக்க இந்த junior drafting officer, then planning assistant grade B. Okay, planning assistant grade B, surveyor, okay, surveyor, technical assistant, அதுக்கப்புறம் technical assistant, and then so இந்த டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டும் வரும்னு நினைக்கிறேன். ரெண்டில் ஏதோ ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். ஸோ நியர்லி வந்துட்டு ஒரு 12 போஸ்ட்டு கிட்ட, அதாவது 12 இந்த கொடுத்துருக்கிறதுல 12 போஸ்ட்டு கிட்ட வந்துட்டு சிவில் ஸ்டூடெண்ட்ஸ் can apply, சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன அந்த கேஸ்ட் டீட்டெயில்ஸ் அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. முக்கியமான பாயிண்ட் வந்துட்டு இதான், educational and technical qualification experience. ஏன்னா லாஸ்ட் இது ரோடு இன்ஸ்பெக்டரில் வந்துட்டு இதில் தான் வந்துட்டு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் ஆகி இப்போ கேஸ்லாம் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஓகே, ஏன்னா அவங்க இந்த எப்படி சொல்கிறது, குவாலிஃபிகேஷன் அண்ட் இதை வந்துட்டு சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்துட்டு அவங்க TNPSC தெளிவாகவே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு, so planning assistant grade B, so must possess diploma in civil engineering. Draftsman must possess diploma in civil, எங்கள் Diploma in civil engineering இங்கே இருக்குது. Then JDO diploma in civil engineering, இந்த JDO diploma in civil engineering. Okay, இன்னொரு JDO diploma in civil engineering. அப்படி அது இல்லை அப்படின்னா வந்துட்டு so bachelor degree in architecture and fine ஆர்ட்ஸில் வந்துட்டு இருக்கணும்பாங்க. ஓகே, ஸோ இது வந்துட்டு ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், இது வராது. ஸ்பெஷல் ஓவர்சியர் நமக்கு தான். ஸோ இந்த 11, so diploma in civil engineering. Then surveyor diploma in civil engineering, technical assistant இந்த போஸ்ட் வரும். தென் இன்னொரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், ரெண்டு இதுவுமே நமக்கு வருது. Okay, diploma in civil engineering. Then what else? I think இங்கே இருக்குது முக்கியமானதெல்லாம். ஸோ டிராஃப்ட்ஸ்மேன், ஃபீல்ட் சர்வேயர், சரிங்களா? Draftsman, field surveyor, surveyor cum இந்த அசிஸ்டன்ட், தென் அவ்வளோதான். ஸோ இதில் மெயின் வந்துட்டு வேக்கன்சிஸ் அதிகமாக இருக்கிறது டிராஃப்ட்ஸ்மேன், சரிங்களா? டிராஃப்ட்ஸ்மேன், சர்வேயர், அப்புறம் இந்த சர்வேயர் கம் டிராஃப்ட்ஸ்மேன் தான். இதுலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஒரு 500 போஸ்ட் கிட்ட அப்படியே இருக்குது, சரிங்களா? 500 போஸ்ட், 500னா 498 போஸ்ட் வரும். ஓகே, அந்த போஸ்ட் வந்துட்டு அப்படியே இருக்குது. மீதி இருக்க அந்த 200 போஸ்ட் வந்துட்டு பேலன்ஸ் இதில் நமக்கு வரும். ஓகே, ஸோ இந்த இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இதை கொடுத்துட்டு இந்த மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை கொடுத்துட்டு கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, the post for which the prescribed qualification is diploma in particular subject, then degree in the subject will be considered as higher qualification. அதாவது ஒரு இப்போ பிளானிங் அசிஸ்டன்ட், அதுக்கு வந்துட்டு ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் Diploma இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஹையராக அவங்க படிச்சிருக்காங்க, இப்போ பிஇ படிச்சிருக்காங்க அப்படின்னா அதை ஹையர் குவாலிஃபிகேஷனாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க தெளிவாக. So it means that for all the post which அதாவது இது கொடுத்துருக்காங்க, Diploma in civil engineering கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்துக்குமே வந்துட்டு பிஇயும் வந்துட்டு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் they have given very clearly. Okay, so இப்போ எல்லாருமே வந்துட்டு அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த சர்வேயர் கம் டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னு இருக்கா, இங்கே வந்துட்டு எ பாஸ் அண்ட் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி எங்கள் must possess diploma in civil engineering அப்படின்னு இவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்போ இந்த போஸ்ட்டுக்கு பிஇ படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஓகே, பிஇ படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஃபீல்ட் சர்வேயர் இருக்கா, ஃபீல்ட் சர்வேயரில் so diploma in civil engineering அப்படின்னு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுக்கும் பிஇ படித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓகே, பட் என்ன அப்படின்னா வந்துட்டு syllabus differs. Okay, for the same post there are two syllabus. Okay, ரெண்டு சிலபஸ் வந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ அது எங்கே அப்படின்னா வந்துட்டு சிலபஸ் நம்ம பின்னாடி அந்த இதில் பார்க்கலாம். Okay, sorry.
So இதெல்லாம் வந்துட்டு ஃபிட்னஸ், தமிழ் நாலேஜு, அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குவீங்க. Okay, just a minute, I'll move this side. அங்கே கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஸோ சப்ஜெக்ட் பேப்பர் 1 வந்துட்டு ஜென்ரல், எல்லாத்துக்குமே general studies, apti, Tamil. Okay, but subject paper 2 ஓகேங்களா. இப்போ எங்கள் planning assistant grade B. So civil engineering post code இது. சிவில் இன்ஜினியரிங் கோட் அப்படின்னா டிப்ளமோ. ஸோ டிப்ளமோ தான் இது, ஐடிக்கு கிடையாது. So English Tamil. Draftsman grade 3. Okay, civil engineering 299. Okay, diploma Tamil English. அதே இது பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சருக்கு தனியாக, டவுன் பிளானிங்க்கு தனியாக இந்த டிராஃப்ட்ஸ்மேனில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ஜேடிஓவில் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங், ஆர்கிடெக்சர் இதெல்லாம் வந்துட்டு பிரச்சனை இல்லை. காமன் சிலபஸ், அதாவது 299 code, civil engineering 299 code, BE டிப்ளமோக்கு வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் 299 கோட். எங்கே நமக்கு கன்ஃபியூஷன் வரும்னா சர்வேயர். ஓகே, சர்வேயரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் 299 கோட் போட்டு டிப்ளமோ. ஓகே, டிப்ளமோக்கு வந்துட்டு English and Tamil 299 code. அதே ட்ரேடு ITI படித்தவங்களுக்கு என்ன அப்படின்னா 387 ITI English and Tamil. So இவங்களுக்கு வந்துட்டு அதாவது லாஸ்ட் டைம் வந்துட்டு ரோடு இன்ஸ்பெக்டர் ப்ளஸ் சர்வேயர் டிராப்ஸ்மேன்ல வந்துட்டு ITI சிலபஸ் இருந்திருக்கும்ல. ஸோ அதே சிலபஸ் வந்துட்டு ITI ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுவாங்க. பட் சிவில் இன்ஜினியரிங் அதாவது பிஇ டிப்ளமோ படித்தவங்க வந்துட்டு வேற சிலபஸ் வந்துட்டு எழுதுவாங்க. ஓகே, that is இந்த 299 கோட். அதாவது 299 கோட்னா என்னன்னா வந்துட்டு TNPSC இருக்க ஜேடிஓ சிலபஸ். ஓகே, ஜேடிஓ சிலபஸை தான் வந்துட்டு அவங்க டிப்ளமோ லெவல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதை வந்துட்டு சர்வேயர் அவங்க வந்துட்டு எழுதுவாங்க. தென் இந்த post other than that draftsman. Okay, so draftsman. So டிராஃப்ட்ஸ்மேன்லேயும் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் இங்கே பார்த்தீங்கன்னா டிராஃப்ட்ஸ்மேன் தனியாக இருக்கும். ஓகே, ஸோ இவங்களையும் தனித்தனியாக எழுதுவாங்க. Then again field surveyor, surveyor cum assistant இதுலேயும் வந்துட்டு தனித்தனியாக வந்துட்டு எழுதுவாங்க. ஓகே, ஸோ எல்லா போஸ்ட்டும் மொத்தம் வந்துட்டு ஒரு 12 போஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த 12 போஸ்ட்டுக்குமே வந்துட்டு பிஇ டிப்ளமோ அப்ளை பண்ணலாம். ITI படித்தவங்க வந்துட்டு இந்த 4 போஸ்ட், அதாவது draftsman, field surveyor, surveyor, then surveyor cum assistant draftsman, இதுக்கு அப்ளை பண்ணலாம் ITI படித்தவங்க. பிஇ படித்தவங்களும் வந்துட்டு இந்த 4 போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாம். But the main point is syllabus differs. ஓகேங்களா? ஒரே எக்ஸாம் சிலபஸ் வந்துட்டு வேற வேறையாக இருக்கும். ஓகே, ITI படித்தவங்களுக்கு ஒரு மாதிரி, பிஇ டிப்ளமோ படித்தவங்களுக்கு ஒரு மாதிரி வந்துட்டு இருக்கும். Okay, so this is the main thing in the notification. சரிங்களா? ஸோ இதில் 299 syllabus, wait, will go to the syllabus.
ஸோ சிலபஸ் ஈஸி தான். நீங்கள் நம்ம எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு இது ரொம்ப ஈஸி. 10th லெவலில் வந்துட்டு general science, current events, geography, history and culture, Indian polity. So that is the same syllabus TNPSC வந்துட்டு எல்லா எக்ஸாமுக்கும் கொடுக்குறது தான். ஓகேங்களா? ஸோ இந்த குரூப் 4 அந்த லெவலில் வந்துட்டு கொடுக்குற சிலபஸ் தான் இது. சரிங்களா? ஸோ இது ஈஸியாக தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா அது எல்லா எக்ஸாமுக்குமே வந்துட்டு படிக்கிறது. நமக்கு வந்துட்டு கொஞ்சம் இதாக இருக்காது the technical part. Okay, the technical part civil engineering, civil engineering diploma standard code 299 முக்கியம். Okay, engineering mechanics, direct stresses and strains due to axial forces. So இது எல்லாமே வந்துட்டு அப்படியே ஜேடிஓ சிலபஸில் வரும். சரிங்களா? ஸோ இப்போ டைரக்ட் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்னா வந்துட்டு என்ன, தனித்தனியாக வந்துட்டு ஸ்ட்ரெஸ் தனியாக, ஸ்ட்ரெயின் தனியாக, அதில் எலாஸ்டிக் கான்ஸ்டன்ஸ் வரும், Young's modulus, Hooke's law. Okay, 4 elastic constant, முக்கியமாக அந்த 4 எலாஸ்டிக் கான்ஸ்டன்ட்டுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி அப்படியே கேட்பாங்க. ஷியர் ஃபோர்ஸ் பெண்டிங் மூமெண்ட் வரும். சரிங்களா? ஸோ சிம்பிளி சப்போர்ட்டடுக்கு என்னென்ன மாதிரி ஷியர் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும், ஸோ then இன்னொன்று என்னது கேன்டிலிவருக்கு எப்படி இருக்கும், ஓகே, அந்த மாதிரிலாம் வந்துட்டு எல்லாமே வரும். Geometrical properties of section, I section, அந்த மாதிரி ஒவ்வொரு இதாக வரும். ஸோ சிலபஸ் பேசிக்காகவே ஈஸி தான். இது mechanics of structure, construction materials, construction மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப ஈஸி. யூனிட்டுக்கு வந்துட்டு எப்படி இருந்தாலும் வந்துட்டு ஒரு 10 கொஷினில் 20 கொஷின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ I hope 3 hours மொத்தம் 200 கொஷின்ஸ். சரிங்களா? 200 கொஷின்ஸ் இருக்கும். 200 questions, yes. Okay. So அதில் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த இது வந்துடும். Okay, just a minute. So IT diploma number of questions 200. Okay, டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் கன்ஃபியூஷன் ஆகிடுது. ஓகே, 200 கொஷின்ஸ். ஸோ 200 கொஷின்ஸ்னால் அப்போ யூனிட்டுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு யூனிட்டுக்கு 20 கொஷின். சரிங்களா? ஈஸியாக தூக்கலாம். ஓகே, யூனிட்டுக்கு 20 கொஷின் ஈஸியாக வந்துட்டு அடிக்கலாம். ஏன்னா இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 60 to 70 days வந்துட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உக்காந்தி படித்தோம் அப்படின்னா வந்துட்டு ஈஸியாக தட்டி தூக்கிடலாம். சரிங்களா? Are is the syllabus? Okay. So mechanics of structure, construction materials, transportation engineering, hydraulics, so எல்லாமே வந்துட்டு Diploma லெவல் தான். சர்வேயிங், ஓகே, சர்வேயிங்லாம் வந்துட்டு பல தடவை இப்போ ரீசெண்டாக வந்த எக்ஸாம்லலாம் எல்லாத்துலேயுமே சர்வேயிங் படிச்சிருக்கோம். So surveyor, road inspector, draftsman எல்லாத்துலேயும் மெயின் இது சர்வேயிங் தான். சரிங்களா? ஸோ நம்ம அந்த ஒரு யூனிட்டாக வந்து படிக்கிறது ITI ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அதை ஃபுல்லாகவே படிப்பாங்க. ஓகே, இதை என்ன கொஞ்சம் ப்ரீஃபாக. Then environmental engineering, estimation and costing. Estimation காஸ்டிங்னா ரொம்ப ஈஸியாக வந்துட்டு ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? 20 கொஷின்ஸ் கேட்டாங்கன்னா 20 கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். Structural engineering, construction management.
ஸோ இந்த 10 யூனிட் தான் வந்துட்டு நமக்கு வரும். ஓகே, ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது இந்த சிலபஸ் வந்துட்டு நமக்கு ரொம்ப கம்மி தான். ஓகே, Diploma லெவல் அப்படிங்கிறதுனால. ஓகே, பல இப்போ இந்த 10 யூனிட்டுக்கு வந்துட்டு சில இதுக்கெலாம் வந்துட்டு Diploma புக் வந்துட்டு ஆன்லைன்லேயே வந்துட்டு இருக்குது. அதாவது டோட்டோட வெப்சைட்டில் வந்துட்டு சில புக்லாம் வந்துட்டு விட்டுருப்பாங்க. Okay, so this is the syllabus overview. இதில் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, சரிங்களா? எல்லாமே வந்துட்டு ஈஸி தான். ஓகே, ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்துட்டு you can just comment இந்த comment section. Okay, will clear. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா. ஓகே, ஸோ ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி அந்த சப்ஜெக்ட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங் பற்றி வந்துட்டு just we'll see. Okay, just have a PPT, so it will be easy to intro பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தோம்னா வந்துட்டு ரோட்ஸ் தான் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. Roads, different types of roads அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ ரோட்ஸில் வந்துட்டு பயனியர்ஸ் அப்படின்னா வந்துட்டு முன்னோடிகள் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? முன்னோடிகள் வந்துட்டு எப்பயுமே ஜென்ரல் இதில் வந்துட்டு பார்த்தோம்னா வந்துட்டு ரோமானியர்கள் வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு கொஞ்சம் முன்னோடிகளாக வந்துட்டு இருப்பாங்க. ஸோ ரோட்ஸ்லேயும் வந்துட்டு அவங்க தான் இது. நம்ம இதை இந்த ரோட்ஸோட ஹிஸ்ட்ரி நமக்கு வேணும் அப்படின்னா வந்துட்டு ITI syllabus. So ITI syllabus தான் ரோடு இன்ஜினியரிங் 1, 2 அப்படின்னு சொல்லி டிராப்ஸ்மேனுக்கு இருக்கும், சரிங்களா? ITI டிராப்ஸ்மேன் மெட்டீரியல் அதில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஸோ அதில் ரோட்ஸ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு ரொம்ப இன் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு இன் டீட்டெயிலாக நமக்கு வேணாம், ஜஸ்ட் அந்த நேம்ஸ் இது எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ ரோமன்ஸ் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு மண் ரோட் போட்டதுலேருந்து அதுக்கப்புறம் கல் வச்சு ரோடு போட்டது எல்லாமே வந்துட்டு ரோமன்ஸ் தான் வந்துட்டு பயனியர்ஸ். ஓகே, தென் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ட்ரெசாகட். ஸோ ஃப்ரான்ஸ்லேருந்து பியரி ட்ரெசாகட் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ ஹீஸ் அ எப்படி சொல்றது இன்ஸ்பெக்டர் ஜெனரல். ஸோ அவர் வந்துட்டு 1764 I think, ஓகேங்களா, 1764 வந்துட்டு ரோடு வந்துட்டு போட ட்ரை பண்ணுவார். ஸோ இவரோட இதில் மெயினாக என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்துட்டு அந்த ட்ரெயின் வந்துட்டு கொடுப்பார். ஸ்லோப் வந்துட்டு இவர் இதில் என்ன கொடுப்பார் அப்படின்னா 1:40. Okay, 1:45 I think, 1:45 வந்துட்டு ஸ்லோப் கொடுப்பார், சரிங்களா? 1:45 ஸ்லோப் கொடுப்பார். எதுக்கு அப்படின்னா ஸோ ரோடு இப்படி இருக்குது அப்படின்னா தண்ணி வந்துட்டு வலிஞ்சு ஓட வந்துட்டு அவர் ஸ்லோப் கொடுப்பார், சரிங்களா? ஸ்லோப் கொடுப்பாரு. சைட் ட்ரைன்ஸும் வந்துட்டு வச்சிருப்பார். ஏன்னா வந்துட்டு தண்ணி வந்துட்டு இப்போ ரோடு இருக்குன்னா சைடில் ட்ரைன்ஸ் இது மூலியமா தண்ணி இப்படியே வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் வந்துட்டு கொடுப்பார். ஓகே, ஸோ முக்கியமானது அது. ஓகே, வேற என்ன வந்துட்டு கொடுத்தாரு அப்படின்னா வந்துட்டு இவர் இப்போ ரோடு இது பண்ணும்போது சப்கிரேட் ஒவ்வொரு லேயராக வந்துட்டு அப்படியே போடுவாங்க. ஸோ அப்போ இவர் என்ன தப்பு பண்ணாரு அப்படின்னா வந்துட்டு பெரிய, அதாவது லார்ஜ் ஸ்டோன்ஸை வந்துட்டு ஃபர்ஸ்ட் லேயரில் வந்துட்டு கொடுத்துட்டு அப்படியே லேயர் கொஞ்சம் போக போக கடைசியாக வந்துட்டு சின்ன சின்ன கல்லாக வந்துட்டு கொடுத்தார். ஸோ அது பின்னாடி வந்துட்டு மெக்டாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது தான் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னா வந்துட்டு அடியில் ப்ரெஷர் வந்துட்டு அந்த அளவுக்கு கீழே போகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அது தெரிஞ்சுச்சு. So these are some of the mistakes which they did. Okay, Metcalfe இங்கிலாந்தில். ஓகே, தென் அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்கால்ஃப் வந்துட்டு இங்கிலாந்தில் வந்துட்டு ஸோ அவரும் வந்துட்டு இந்த மாதிரி நிறைய இதை வந்துட்டு பண்ணார். ஸோ அவரும் வந்துட்டு ரோட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அவர் வந்துட்டு ஸ்லோப் தனியாக கொடுத்தாரு. என்னன்னா வந்துட்டு 1:36 அந்த மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு கொடுத்தாரு. ஸோ முக்கியமான இன்னொரு என்னன்னா வந்துட்டு ஜான் மெட்கால்ஃப் பேர், he was a blind. Okay, so வந்து அவர் வந்துட்டு ஒரு blind, but somehow he did this. ஓகேங்களா? ஸோ இவரும் வந்துட்டு பெரிய கல், பிக்கர் ஸ்டோன்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணார். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து டெல்ஃபோர்ட். ஸோ டெல்ஃபோர்டு வந்துட்டு மெக்டாம்க்கு கொஞ்சம் முன்னோடி. ஓகே, மெக்டமோ நம்ம இப்போ எல்லாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து மெக்டாம் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ அவரோட இதை தான் வந்துட்டு மெயினாக யூஸ் பண்ணுறோம். ஸோ டெல்ஃபோர்டு வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா வந்துட்டு சப்கிரேடை வந்துட்டு kept horizontal and hence the subgrade drainage was not proper. அதாவது சப்கிரேடை வந்துட்டு ஹரிசான்டலாகவே விட்டுட்டார். சரிங்களா? சப்கிரேட் அடியில் வந்துட்டு அதை ஹரிசான்டலாகவே இப்படியே ஹரிசான்டலாகவே விட்டுட்டார். அதனால் வந்துட்டு அப்படியே இப்போ நான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோப்பாக போட்டிருக்கேன், பட் சப்கிரேடை வந்துட்டு ஸோ he left ஒரு அப்படியே விட்டார். சரிங்களா? இதில் எந்த இதுவுமே போடல. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா இங்கே தண்ணி வந்துட்டு போகிறதுக்கு வழியே இல்லை. There was no way, தண்ணி போகிறதுக்கு வழியே இல்லை. அதனால் இந்த இதில் வந்துட்டு பெரிய பிரச்சனை வந்துச்சு, வாட்டர் சீப்பேஜ் இருந்துச்சு. சரிங்களா? அது இல்லாமல் heavy foundation stones 35 centimetre to 41 centimetre வரைக்கும் வந்துட்டு இவர் திக்னஸ் உள்ள ஸ்டோன்ஸை வந்துட்டு போட்டார். ஸோ அது வந்துட்டு it led to the failure of this construction. Okay, Telford construction. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் தான் வருவார் நம்பால். So macadam construction. Okay, so macadam வந்துட்டு ஸ்லோப் வந்துட்டு அவர் கொடுத்துருப்பார். இவர் தான் வந்துட்டு கரெக்டாக கொடுப்பார், 1 in 36 slope. அப்புறம் இவர் தான் முக்கியமாக சொல்கிறார், it was realise that the stresses due to the wheel loads of the traffic gets decreased and the lower layers of the pavement. ஒவ்வொரு லேயராக இருக்கப்ப அடி லேயரில் மேலே இப்போ ரோடு தார் ரோடு போடுறோம்னா மேலே இருக்கிற அந்த ப்ரெஷரு கீழே போக போக வந்துட்டு கம்மியாயிரும். அதனால் அங்கே பெரிய கல் அந்த மாதிரி யூஸ் பண்ண வேணாம். Okay, so not required to provide large boulders and stones or soiling course. Okay, அந்த மாதிரி கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மெக்டம் வந்துட்டு இது பண்ணார். ஸோ இவரோட தான் வந்துட்டு இப்போ வரைக்குமே வந்துட்டு கொஞ்சம் அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி we are using. Okay, so Romans வந்துட்டு இந்த ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கு வந்துட்டு பயனீர் அப்படின்னா வந்துட்டு இந்த மெயின் இந்த இப்போ இருக்கிற ரோட்டு இதுக்கு பயனீர் வந்துட்டு மெக்டம் தான். மெக்டம் கன்ஸ்ட்ரக்ஷன் is used. இப்போ ஃபுல்லாகவே வந்துட்டு மெக்டம் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ then ஸோ இது general introduction about the roads. Okay, so இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா highway development in India. So highway development India அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு, அதாவது இப்போ இதில் நம்ம பார்க்குறது வந்துட்டு ஜெயக்கர் கமிட்டியை வச்சு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஜெயக்கர் கமிட்டிக்கு முன்னாடி வந்துட்டு யார் அதாவது அதுக்கு முன்னாடி இந்த ஹிஸ்டாரிக் டைம்ஸில் யார் ரோடுக்கு வந்துட்டு பயணியர் அப்படின்னா வந்துட்டு ஷேர்ஷா சூரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஷேர்கான். ஓகே, அதாவது சுர் டைனஸ்டி அந்த இதில் வரும், முகலாயர்கள் வரும்போது வரும் ஷேர்ஷா. ஸோ அவரு தான் வந்துட்டு முக்கியமான ஆள் நம்ம இந்தியாவில் வந்துட்டு ரோடு போட்டது. கிராண்ட் ட்ரங்க் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு 4 ரோடு, முக்கியமான ரோடு வந்துட்டு போட்டிருப்பார். பெங்கால் டு பாகிஸ்தான் வரைக்கும் வந்துட்டு ரோடு போட்டிருப்பார். ஓகே, ஷேர்ஷா ஒரு 5 வருஷம் ஆண்டிருப்பார். 5 வருஷத்துல ரோட்ஸை வந்துட்டு சூப்பராக வந்துட்டு டெவலப் பண்ணியிருப்பார். ஸோ அங்கங்கே வந்துட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் எல்லாமே வந்துட்டு அவர் இது பண்ணியிருப்பார். சரிங்களா? So Sher Shah is the pioneer of Indian road development. So இதுக்கப்புறம் ஸோ பிரிட்டிஷ் வராங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்க்கு வந்துட்டு தெரியுது, ஓகே இங்கே வந்துட்டு எல்லா ஊரும் பயணிக்கணும் அப்படின்னா வந்துட்டு ரயில்வேஸை ஃபஸ்ட்டு இது பண்ணலாம் அப்படின்னு பண்ணாங்க. பட் ரயில்வேஸ் வாஸ் not எல்லாத்துக்குமே வந்துட்டு சூட் ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது, ஓகே நம்ம வந்துட்டு ரோட்வேஸை டெவலப் பண்ணோம் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் ஜெயக்கர், டாக்டர் ஜெயக்கரை வச்சு ஜெயக்கர் கமிட்டி அப்படின்னு சொல்லி இந்தியன் ரோட் டெவலப்மெண்ட் கமிட்டின்னு 1927 1927 வந்துட்டு இந்த ஒரு கமிட்டியை வந்துட்டு உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கமிட்டி வந்துட்டு எதுக்கு அப்படின்னா எப்படி ரோட்ஸை டெவலப் பண்ணலாம், எக்ஸ்ட்ரா வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு ஆலோசனை கொடுக்கறதுக்காக. ரோட் டெவலப்மெண்ட் இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கமிட்டி ரோட் டெவலப்மெண்ட்டை வந்துட்டு ஒரு நேஷ்னல் இன்ட்ரெஸ்டாக கொண்டு வரணும். அது இல்லாமல் இப்போ ரோடு யூசர்ஸ் இருக்காங்க, யாரா ரோடு யூஸ் பண்ணுவாங்களோ, ரோடு யூஸ் பண்ணுறாங்களோ, அதாவது பெட்ரோல் போட்டு ரோடு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெட்ரோலில் வந்துட்டு அவங்கள்ட்ட வந்துட்டு அந்த ரோட் டேக்ஸ் மாதிரி வந்துட்டு கலெக்ட் பண்ணலாம். To develop a road fund call central road fund. அந்த டேக்ஸை வாங்கி சென்ட்ரல் ரோட் ஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ரிசர்ச் ஆர்கனைசேஷன் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் வந்துட்டு கொடுக்குறாங்க. மெயின் இது என்னன்னா வந்துட்டு tax, extra tax to be levied on petrol from the road users. Okay, முக்கியமானது அது. அந்த டேக்ஸ் எல்லாமே வந்துட்டு சென்ட்ரல் ரோட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டாக வந்துட்டு வைக்கலாம், அதை வச்சு ரோட் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இந்த சென்ட்ரல் ரோட் ஃபண்ட் இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மார்ச் 1929 இதை கொண்டு வராங்க. எப்படி அப்படின்னா வந்துட்டு லிட்டருக்கு அதாவது 2.64 பைசா, சரிங்களா, 2.64 பைசா வந்துட்டு நம்ம டேக்ஸாக வந்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. இந்த டோட்டல் டேக்ஸில் வந்துட்டு 20% வந்து சென்ட்ரல் ரிசர்வ், சரிங்களா, மத்திய இதில் வந்துட்டு தனியாக வச்சிடுறாங்க. அப்புறம் அண்ட் டுவர்ட்ஸ் அதாவது central reserve and towards administration R&D on road and road and bridge projects on special importance. Balance 80% to be allotted to various states. 20 வந்துட்டு சென்ட்ரல் ரிசர்வ்ஸ்க்காக வச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஆர்என்டினா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். புதுசாக ரோடு போடலாமா, இங்கே பிரிட்ஜு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை விட்டு எங்கே என்ன ஃபீஸிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணுறதுக்கெல்லாம் 20% இதை வச்சுக்கிறாங்க. 80% வந்துட்டு வேரியஸ் ஸ்டேட்ஸுக்கு வந்துட்டு பிரிச்சுக்கிறாங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்தியன் ரோட் காங்கிரஸ் அப்படின்னு 1943 வந்துட்டு கொண்டாடுறாங்க. இது வந்து இந்த ஜெயக்கர் கமிட்டியோட ஒரு துணை அமைப்பு மாதிரி, and offshoot of Jayakar committee's recommendation. சரிங்களா? ஸோ அவங்க வேரியஸ் கோட்ஸ் இது எல்லாமே பப்ளிஷ் பண்ணுறாங்க. மோட்டார் வெஹிக்கல்ஸ் ஆக்ட் 1939 வந்துட்டு வருது. ஸோ இதில் தான் வந்துட்டு லைசன்ஸ் கொடுக்கறது. சரிங்களா? லைசன்ஸ் கொடுக்கறது, தென் லைசன்ஸ் அவங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கணும்னா அவங்களுக்கு என்ன ஏஜ், ஸோ இந்த மாதிரி சர்டன் ரூல்ஸ்லாம் வந்துட்டு இந்த மோட்டார் வெஹிக்கல்ஸ் ஆக்டில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் டெல்லியில் central road research institute, road சம்பந்தமான அந்த எப்படி சொல்கிறது, ஸோ அதை பற்றி டெஸ்ட் பண்ணுறது. சரிங்களா? ரிசர்ச் பண்ணுறது, எந்த ஏரியாவுக்கு எந்த மாதிரி ரோட் போடலாம், எங்கே கான்கிரீட் ரோட் போடலாம், எங்கே தார் ரோட் போடலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சரிங்களா? ரோட் மட்டும் இல்லை, ஸோ பிரிட்ஜஸ் இது பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி ஃபுல் ரிசர்ச்சுக்காக சென்ட்ரல் ரோட் ரிசர்ச் இன்ஸ்டியூட்னு டெல்லியில் வந்துட்டு 1950 வந்துட்டு நிறுவுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நேஷனல் ஹைவேஸ் ஆக்ட். ஸோ ஹைவேல வந்துட்டு என்னென்ன மாதிரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் ஹைவேஸ் ஆக்ட் இன் 1956. அதுக்கப்புறம் highway research board of IRC, அதாவது இந்தியன் ரோட் காங்கிரஸோட ஹைவே ரிசர்ச் போர்டுன்னு 1973. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கொண்டு வராங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்துட்டு முக்கியமானது. ஸோ இது ஜென்ரலாக நீங்கள் இதில் கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த நேஷனல் ஹைவேஸ் ஆக்ட் எந்த வருஷம், 1956, இல்லை இந்த இதில் ஒரு 4 இது கொடுத்து மேட்ச் the following மாதிரி இயர்ஸ் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதில் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. வேற ரொம்ப இதெல்லாம் வந்துட்டு கேட்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் முக்கியமானது என்னன்னா வந்துட்டு ரோட் டெவலப்மெண்ட் பிளான். ஒரு 3 ரோட் டெவலப்மெண்ட் பிளான் வந்துட்டு போடுவாங்க. ஒவ்வொரு டெவலப்மெண்ட் பிளானும் வந்துட்டு 20 வருஷம். சரிங்களா? First Nagpur plan, Bombay plan, அதுக்கப்புறம் லக்னோ பிளான் அப்படின்னு வரும். ஓகே, நாக்பூர் பிளான் தான் வந்துட்டு இதுவும் ஜெயக்கர் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் தான். ஓகேங்களா? நாக்பூர் பிளான் தான் வந்துட்டு இந்தியாவில் போடப்பட்ட ஃபர்ஸ்ட் ரோட் டெவலப்மெண்ட்டுக்காக போடப்பட்ட ஃபர்ஸ்ட் 20 இயர் பிளான். சரிங்களா? It was the first 20 year plan for road development in India. இதில் தான் வந்துட்டு பிரிக்கிறாங்க ரோட்ஸ் எல்லாம் வந்துட்டு என்னன்னா வந்துட்டு national highways, state highways, major district road, அதாவது எம்டிஆர் இல்லைனா ஓடிஆர் இல்லை வில்லேஜ் ரோட்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் இதாக வந்துட்டு பிரிக்கிறாங்க. ஓகே, ஸோ 19 நீங்கள் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். Nagpur plan 1943 to 63, Bombay plan 1961 to 81. So இதை நீங்கள் கேட்கலாம், என்ன சார் இது 63 இருக்குது, இங்கே 61 இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக வந்துட்டு இது 20 இயர்ஸ் பிளான் தான். பட் ஆனால் இதில் இவங்க சில இதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்றது, அவங்களோட கோலை வந்துட்டு 1961லேயே வந்துட்டு ரீச் பண்ணிடுவாங்க. ஓகே, 1961லேயே இந்த பிளான்ல என்னென்னலாம் போட்டாங்களோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க ரீச் பண்ணிடுவாங்க. So the plan was winded up in closed in 1961. அதுக்கப்புறம் அடுத்த பிளான். ஸோ இதில் முக்கியமானது என்னன்னா வந்துட்டு இந்த ரோட்ஸை டிவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டார்கெட் 100 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு வந்துட்டு 16 கிலோமீட்டர் ரோடு வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் Bombay plan, so 61 to 81. So இதில் வந்துட்டு டோட்டல் அந்த ரோடோட டோட்டல் டார்கெட்டட் லென்த் நியர்லி வந்துட்டு 10 lakh kilometres, சரிங்களா? 10,57,000 கிலோமீட்டர்ஸ் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி 100 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு இங்கே 16ன்னு சொன்னவங்க இங்கே 32ஆ வந்துட்டு அதை மாற்றுறாங்க. ஓகே, ஸோ இதில் தான் வந்துட்டு எக்ஸ்பிரஸ் வேஸை வந்துட்டு கொண்டு வராங்க. இங்கே வந்துட்டு எக்ஸ்பிரஸ் வேஸ் கிடையாது, இங்கே தான் வந்துட்டு 1600 கிலோமீட்டர் எக்ஸ்பிரஸ் வேஸ் வந்துட்டு வருது. ஓகே, அதுக்கப்புறம் Lucknow plan 81 to 2001. So இதில் தான் ரோட்ஸை வந்துட்டு மூணாக கிளாஸிஃபை பண்ணுறாங்க, பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரைமரினா நேஷனல் ஹைவே, செகண்டரினா state highway, major district roads, டெரிஷரினா other district roads, village roads. So இங்கே 32ஆக இருந்ததை இங்கே டார்கெட் 82 கிலோமீட்டராக வந்துட்டு மாற்றுறாங்க. அதே மாதிரி இங்கே எக்ஸ்பிரஸ் வேஸ் வந்துட்டு 20,000 2000 கிலோமீட்டருக்கு வரணும். ஸோ இதில் வந்துட்டு ரோட், அதாவது ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்துட்டு ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நாக்பூர் பிளான்லேயே வந்துட்டு different types of road patterns வந்துட்டு கொண்டு வந்துருவாங்க. Square pattern, rectangle pattern, grid pattern அந்த மாதிரி நிறைய கொண்டு வந்துருவாங்க. இது வந்துட்டு போடலாம் அப்படின்னு இதிலே கொண்டு வந்துருவாங்க. அதை வந்துட்டு எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த லக்னோ பிளான்ல ரோட் பேட்டர்ன்லாம் வந்துட்டு ஸ்கொயர் கிரிட்டாக வந்துட்டு வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. So it is the major, sorry மேஜர்னு சொல்ல முடியாது, outline of road development plan. Okay, so this is the, இதுதான் வந்துட்டு ஒரு சின்ன intro about the road development, அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷனை பற்றி, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம இன்டெப்த்தாக இன்னும் கொஞ்சம் பார்க்கணும். ஓகே, ஸோ ஒரு இன்ட்ரோ இதான் ஹைவேஸ் அண்ட் ரோட் டெவலப்மெண்ட்ஸை பற்றி. ஸோ இதுக்கப்புறம் நம்ம உள்ளார போனோம் அப்படின்னா வந்துட்டு சைட் டிஸ்டன்ஸ், ஸோ அந்த மாதிரி இது வந்துட்டு நிறைய நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ ரோட்ஸில் வந்துட்டு என்னென்ன மாதிரி வந்துட்டு இந்த சைன்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது, சைன் போர்ட்ஸ் என்ன மாதிரிலாம் இருக்குது, ப்ளஸ் அந்த ரோட்டோட அந்த what to say, so அந்த கர்வேச்சரை டிசைட் பண்ணுறது என்ன, ஓகே, கர்வேச்சரை டிசைட் பண்ணுறது என்ன, என்னென்ன மாதிரிலாம் வந்துட்டு எலிவேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் வந்துட்டு வரும். ஓகேங்களா? சாரி, ஸோ அது மாதிரி வந்துட்டு நிறைய வரும். ஓகே, ஸோ அதெல்லாம் இன்டெப்த்தாக வந்துட்டு வர அடுத்தடுத்த கிளாஸில் வந்துட்டு பார்க்கலாம். So I hope this video would have been useful to you people. Okay, so thank you, thanks a lot for watching this. Okay.